Hello friends, J M Tamil Solar Tech கொண்டுள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழின் வணக்கம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு watts B L D C motor, okay, J M எனர்ஜியுடைய solar pump தான் போட போகிறேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம முதல் முறை பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். ஐநூற்றம்பது வாட்ஸ் மூணு பேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு வாட்ஸு நாலு பேனல் போடணும். ஆனால் மூணு பேனல் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டு ஓட்டி காட்ட போகிறேங்க. வாங்க வீடியோ கால் போகலாம். இது வந்து அருப்புக்கோட்டையிலேருந்து திருச்சுழியாண்ணா?
அருப்புக்கோட்டையிலேருந்து வரோம். ஆமாம், திருச்சியில் வர ரூட்டு தான்.
ஆ, திருச்சுழிலேருந்து வர ரூட்டில், ஓகேங்களா? அங்கே தான் போட போகிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இலங்கை சொல்லிடுங்க.
போட்டாச்சு. நூற்றி எட்டு வோல்ட்டு, ஓகேங்களா? பம்பு பொருள் தான் இருக்க போகிறேங்க.
இப்போ ஏற்கனவே ஈரம் போதும் கடலைக்கு. ஒன்றரை நாள் மட்டுத்துக்கு வளர்க்க சொல்கிறாங்களா கடலையா?
சரி வருது.
வயக்காட்டுக்கு ஓடிட்டு போகுது, என்ன செய்யுது?
இந்த இதை கரைக்கக்கூடியதெல்லாம் வெட்டி எடுத்து எல்லாம் ஓரம் ஓரம் முறக்கணும்.
அப்பா ஓகேவாப்பா?
ஆ ரைட்டியா ரைட்டியா.
ஆ ஓகே, அவருக்கு தான், அப்பாவுக்கு தான் போட. உங்கள் பேருப்பா?
நல்ல சாமி.
நல்லசாமி. ஓகேண்ணா.
ஆனா வெயிலடிக்க வெயிலிக்க ஏறுதியா? ஆமா.
ஆமாம், வெயில் தான் இம்பார்ட்டனு.
ஆ
வெயில் அதுதான் சூரிய பகவான் தான் எல்லாருமே. நம்ம உயிர் வாழ்த்த காரணமே அதுதான். நாம் ஏதோ சூரியனை கும்பிட்றீங்களே இல்லை, அது இல்லைன்னா உசுறு எதுவுமே இல்லை. நான் உங்களுக்கு ஓகேவாண்ணா?
ஆ, ரொம்ப சந்தோஷம்.
ஆ ஓகேண்ணா. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு பேனலு போட்டாச்சு.
ஏயா, இதனால இதனாலதான் மோட்ரு ஓடுது.
ஆ சாரிண்ணா,
இது இது ஒண்ணுமே செய்யாது இல்லையா? அதோட இருக்க முடியாது. அதை எதுக்கு காவல் கிடைக்காம எங்க அண்ணன்.
அதே தானே, அதெல்லாம் ஒரு இதுதான்.
நான் வீட்டுக்கே போக மாட்டேனேன்ட்டாரு.
போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா?